தமிழக காவல்துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக காவல்துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை மற்றும் சிறைத்துறை இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட காவலர்களுக்கு பணி நியமனம் என்று நமது மாவட்டத்தில் 37 பேருக்கு நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று அங்கே சென்னையில் துவங்கி வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பல்வேறு மாவட்டத்தில் கொடுக்கறதுல நமது மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இங்கேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு நம்ம இன்றைக்கி காலையில் அவங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுத்துருக்கோம்.
சார், மாநில எல்லைகளில் நமக்கு போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்த என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு சார்?
சார், இப்போ
நம்ம செக் போஸ்ட்டில் மொத்தம் நமக்கு 4 பார்டர்ஸ் ஸ்டேட் செக் போஸ்ட்டு. ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயுமே ஒரு SI plus 4 others round the clock பண்ணுறாங்க. ப்ளஸ் நம்ம சிசிடிவி கேமராஸும் ஃபுல்லாக போட்டிருக்கோம். வெஹிக்கிள் செக்கிங் ரெஜிஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ வர எல்லா வண்டியுமே நமக்கு நிப்பாட்டி, அது பர்டிகுலராக குட்ஸ் கேரியர்ஸ் எல்லாமே நிப்பாட்டி செக் பண்ணி அதை தான் நம்ம அனுப்புகிறோம். இதில் இப்போது நிறைய வழக்குகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இதில் நம்ம பேக்வேர்டு அண்ட் ஃபார்வர்ட் லினியேஜஸ், அதாவது ஒருத்தரை பிடிக்க போது அவர் எங்கே வாங்கினார், எந்த இடத்துல வாங்கிட்டு வந்திருக்கிறார், ஸோ அதையும் போய் நம்ம அங்கேயும் டச் பண்ணுறோம். இப்போ ஆந்திராலேயோ வேறு எந்த ஸ்டேட்லேயோ அவர் வாங்கிட்டு வந்தார்னா அந்த எந்த மாநிலத்தில் வாங்கிட்டு வந்தாரோ நம்ம அங்கேயும் போய் அவருக்கு யார் கொடுத்துருக்குறா அவங்களையும் நம்ம சேர்த்து கேஸ் இது பண்ணுறோம். அதே மாதிரி இந்த வழக்கில் பதிவு பண்ணுற எல்லாத்துக்குமே நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணுறோம். ப்ளஸ் அவங்க எங்கே கடை ஸ்டாப் எங்கே வச்சு அதை வந்து விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களோ அங்கேயுமே நம்ம ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்ட்டை எஃப்ஐஆர் கொடுத்து இந்த காப்பீஸ் கொடுத்து அந்த கடைகளை நம்ம சீல் பண்ணியிருக்கோம். இப்போ வரைக்கும் நம்ம போட்டிருந்த எல்லா வழக்குகளுமே, குறிப்பாக நம்ம மாவட்டத்தில் போட்டிருந்த எல்லா வழக்குகளும் சம்மந்தப்பட்ட கடைகள் அனைத்துமே நம்ம சீல் பண்ணியிருக்கோம். பேங்க் அக்கௌண்ட்டுமே ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் போதிய காவலர்கள் வந்து பணியில் இல்லைன்ற மாதிரி இருக்குது சார். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் கம்மியாக தான் இருக்குங்க எஸ்ஐ, இப்போ போலீஸு எல்லாமே சைட்லேயும். ஏன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அது ஆக்சுவல் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்ன இருக்குதோ அதுபடி நமக்கு வந்து எல்லா இதுவும் ஸ்டேஷனில் 22 காவல் நிலையம், 4 சப்டிவிஷன், நமக்கு சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தில் எல்லாருமே ஆள் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு சிலது ஆள் கம்மியாக இருக்கீங்கன்னு, பட் அது உங்களுடைய இது. பட் வேலைகள் நமக்கு என்ன சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தோ இந்த 22 காவல் நிலையத்தில், இந்த 22 காவல் நிலையத்தில் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் நம்மகிட்ட ஆள் இருக்கிறாங்க.
இப்போ
கூடுதலாக காவலர்கள் பணியில் அமர்த்தப்படுமான்னு கேட்குறேன் சார். திருவள்ளூர் மாவட்டத்தில், திருவள்ளூர் நம்ம டவுனில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்மியாக இருக்குது, குறையாக இருக்குது. அதை நம்ம கூடுதலாக இன்னும் ஒரு சில காவலர்களை பணியிடம் செய்ய முடியும்.
சரி, நான் அது படுத்தி நான் பார்க்குறேன்.
சார், சிசிடிவி கேமராக்கள் போன புயலுக்கு பாதிக்கப்பட்டது கூட இன்னும் சீரமைக்கப்படாமல் இருக்குது.
சார், இப்போ
எவ்வளோ இப்போ வந்து கண்டிஷனில் இருக்குது, எத்தனை மாற்றணும்?
சிசிடிவி கேமராஸ் நம்ம டிஸ்ட்ரிக்டில் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் 4100 கேமராஸ் இருக்குது. ஒரு ஒரு ஸ்டேஷன்லையுமே 6 சிசிடிவி கேமரா இருக்குது. அங்கே ஸ்டேஷன் நம்ம எல்லா என்டையர் இது ஈவெண்ட்ஸுமே ரெக்கார்ட் பண்ணுறோம். அந்த 6 கேமராவுமே எல்லா ஸ்டேஷன்லையுமே ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது. ஸோ இது போக பப்ளிக் பிளேசஸில் எங்கெல்லாம் வந்து நமக்கு க்ரைம் ப்ரோன் ஏரியாஸோ அங்கே எல்லாம் கேமராஸ் போட்டிருக்கிறோம். ஒரு சில கேமராஸ் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பட் நம்ம இப்போ ரீசெண்டாக எவ்ரி சாட்டர்டே ஸ்பெஷல் ட்ரைவ் பண்ணுறோம், வெள்ளி சனி ஞாயிறு. அதில் ஒன் டே வந்து பர்டிகுலராக போய் சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கிறது ஆப்ரேஷனில் இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம பர்சனலாக பார்த்து செக் பண்ணியிருக்கோம். ஓரளவு எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க மான்சூனில் அஃபெக்டாக இருக்குன்னு, இதே நம்ம கிராஸ் செக் பண்ணுறோம்.
சார், சைபர் குற்றங்கள்.
சார், இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையும் நகர் பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காமராஜர் சிலை, மணவாளம் ஜங்ஷன் ஈவினிங் டைமில் அந்த போலீஸ் இருந்தால் தான் அங்கே டிராஃபிக் கிளியர் ஆகுது தவிர, அதனால் போலீஸ் வந்து காவலர்கள் அந்த டிராஃபிக் போலீஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் பாவடியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா கமிஷன் ஆஃபீஸ் இருக்கிறதுனால சுற்று வட்டார பகுதியில் அவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் ஒரு 2 செகண்டில் கிளியர் பண்ணிடுறாங்க சார். ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரையும் இன்றைய தினத்தை வரையும் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. எங்கள் செய்தி சேகரிக்க போகக்கூடியவங்க, மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவங்க, அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய, முக்கியமாக ரயில் நிலையத்தை பிடிக்கக்கூடிய 5 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரக்கூடியவங்க அனைவருமே அந்த டிராஃபிக்கில் சிக்கு எல்லாமே ரொம்ப காலதாமதமாகுது சார்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கும்மிடிப்பூண்டி பஸார் நம்ம எல்லாமே எவிக்ட் பண்ணியிருக்கோம். இது ஒரு 5 இயர்ஸ்க்குள்ளே பண்ணாது. இப்போ நம்ம பண்ணி டோட்டலாக என்க்ரோச்மெண்ட்ஸ் ஃபுல்லாக எவிக்ட் பண்ணியிருக்கோம். திருவள்ளூருக்குமே நான் டிஎஸ்பிகிட்ட சொல்லியிருக்கேன், ரெண்டு சைடுமே வந்து உள்ள என்க்ரோச்மெண்ட்ஸ் எவிக்ட் பண்ணி ரோப் அடிக்க சொல்லியிருக்கேன், நோ பார்க்கிங் போர்டு. அது கூடிய சீக்கிரத்தில் will do it.
அப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த காட்டன் தற்பொழுது செயல்படவில்லைன்னு நாங்களே முழுவதுமாக பார்த்துருக்கோம் சார். ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்துருக்கிறது.
Thank you.
இதையும் இன்னும் சுத்தமாக நீங்கள் முழுவீச்சில் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு.
இல்லை, அதில் பேசிக்காக ஃபுல்லாகவே கரெக்ட் நீங்கள் சொன்னது வெரி. அதில் பேசிக்காக நம்ம இது பண்ணி ஒரு டீம் ஃபுல்லாக ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. அந்த என்டையர் டீமுமே நம்ம அண்ணாச்சி அண்ட் டீம்ஸ் அவரை ஃபுல்லாகவே செக்யூர் பண்ணி அங்கே அந்த அந்த வழக்குலையுமே அவங்கள பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்குள்ள நடவடிக்கையெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம்.
சார் திருவள்ளூர் பகுதி
உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது இன்புட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கொடுங்க.
சார், அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் புகார் கொடுக்க வரவங்களுக்கு வந்து காவலர்கள் வந்து சரியான பதில் கொடுக்கறதில்ல, தரக்குறைவாக பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு புகார்.
சார் திருவள்ளூர் பகுதியில் மதுபானம்
இல்லையே, அப்படி ஏதாவது இருந்தால் என்னுடைய நாலேஜ் கொண்டு வாங்க. எந்த காவலர்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் வந்ததுலேருந்து எல்லா காவலர்களுமே கனிவாக தான் பேசுகிறாங்க. நான் பல முறை மைக்லேயும் நான் பேசியிருப்பேன், டெய்லி கேட்டிருப்பீங்க. நான் மைக்லேயுமே டெய்லி நைட்டு வந்து ரிவ்யூ பண்ணும்போது மொதல் இது தான் நான் சொல்கிறேன். காவலர்களுக்கு வந்து கனிவு, இப்போ ஆனரபிள் சிஎம் சார் சொன்ன மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு is important. ரொம்ப கனிவாக தான் பேசணும்னு சொல்லியிருக்கேன். அண்ட் பப்ளிக் யார் வந்தாலுமே உட்கார வச்சு என்ன பிரச்சனை அப்படின்றத கனிவாக தான் கேட்குறாங்க. ஏதாவது பர்டிகுலராக ஒரு காவலர் பண்ணுறாருன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் விசாரிக்கிறேன்.
சார், மதுவிலக்கு அமலாக்க பிரிவு பொன்னேரி பகுதியில் இருக்கிறது வந்து இன்னும் ஆவடி ஆணையரத்தோட சேரல.
சார் கள்ள சந்தையில்.
அங்கே ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிறதுனால அங்கே வந்து இது போல் அந்த விற்பனை நேரம் தவறிய நேரத்துலையும் விற்பனை செய்யுது.
பொன்னேரியிலையா?
ஆமாம், அது எப்படி தடுக்கப்படும்? ஸ்ட்ரென்த் எப்படி போடுவீங்களா?
இல்லை, அது பொன்னேரி வந்து இப்போ ஆவடி கமிஷனர் சாரோட கண்ட்ரோலில் இருக்குது. அந்த பொன்னேரியோட பிடபிள்யூ மட்டும்தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அது அந்த அங்கே ஆவடியில் போய் சேர்றதுக்குள்ளே எல்லா ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குது. இருந்தாலும் நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சார், சைபர் கிரைம் ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு முதல்வரே சொல்கிறாரு. இங்கே அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை?
சைபர் கிரைமில் ஒரு dedicated sub inspector Vishnu plus அவர்கிட்ட ஒரு டீம் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், பெட்டிஷன்ஸ் போட்டு விசாரிப்பாங்க. இப்போ நம்ம இதில் பெட்டிஷன்ஸ் விசாரித்து சிஎஸ்ஆர் கொடுக்குறோம், வழக்குகளும் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 10 வழக்குகள் வந்து நம்ம சார்ஜ் ஷீட் போட்டு இ-ஃபைல் பண்ணியிருக்கோம். அது வந்து இப்போ கோர்ட்டுக்கும் டேக்கன் அண்ட் ஃபைல் ஆயிடுச்சு, விசாரணையில் இருக்குது. இப்போ எல்லா வழக்குகளுமே துரிதமாக நம்ம குற்ற இறுதி அறிக்கையை பதிவு பண்ணுறோம்.
சார், கள்ள சந்தையில் மதுபானங்கள் அதிகமாக விற்கப்படுதா ஒரு தகவல் வருது சார். இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளவே?
இல்லை, நான் திருப்பி சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் அமெண்ட்மெண்ட் ஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க. பழைய மாதிரி இப்போ ப்ரோ கேசஸ் இல்லை. இப்போ நம்ம அதுலேயுமே ப்ரோ கேசஸில் யாரெல்லாம், அதாவது ப்ரொஹிபிஷனில் லூஸ் செல்லிங் பாட்டில்ஸ் யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்க எல்லா மேலேயுமே நம்ம கேஸ் பதிவு பண்ணது மட்டும் இல்லை, அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு இடத்துல ஒரு கடையில் வச்சு விற்றாங்கன்னா அந்த கடையை சீல் பண்ணுறது மற்றும் வீட்டில் மேலே நடவடிக்கை எடுக்கிறது, ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன், இது நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
சார் திருட்டு பைக்கெல்லாம்
சார், பள்ளி அருகே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி அருகே வந்து போதைப் பொருட்களோ அந்த குட்கா போன்ற பொருட்களோ விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளியிலேருந்து 100 அந்த இடைவெளி தான் வந்து அந்த கடைகள் நிறைய இருக்குது இங்கே. நீங்கள் இதில் ஒரு ஆய்வு பண்ணி நல்லா இருக்கும் சார்.
இந்த நீங்கள் சொல்கிறது நம்ம இதில் மொத்தம் 22 காவல் நிலையத்தில் டேரக்ட் எஸ்ஐஸ் இருக்காங்க. ஒரு ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்குமே டெய்லி காலையில் 10லேருந்து 12 மணி வரைக்கும் அவங்க பந்தோபஸ்த் போகாமல் இருக்கிற டயத்தில் அவங்க ஸ்டேஷன் லிமிட்டில் உள்ள பீட் ஏரியாஸ், ஒரு ஒரு காவல் நிலையம் பார்த்தீங்கன்னா 2-3 பீட் ஏரியா இருக்கும். ஒரு சில இதில் 4 பீட் இருக்கலாம், 2 பீட் இருக்கும். ஸோ அந்த பீட் ஏரியாவுக்கு ஒரு வாரத்தில் 5 நாள்னா 2 நாள் ஒரு பீட் ஏரியா, இன்னும் ஒரு பீட் ஏரியா 3 நாள், இந்த மாதிரி பிரித்து எவ்ரி வீக் போய் அவங்க எல்லாம் ஜாயிண்ட் ரைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிற கடைகள் எந்தெந்த கடையில் விற்கிறாங்களோ, ஏன்னா இப்போ அந்த ரைடுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. முன்னாடி அதிகமாக இருந்தது நீங்கள் சொன்ன மாதிரி, இப்போ எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ இப்போ இந்த பீட் இது வச்சு நம்ம ஒவ்வொரு சப் இன்ஸ்பெக்டருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இப்போ டோட்டலி அந்த ஸ்கூல்ஸ் பற்றி எங்கேயுமே கிடையாது. செக் போஸ்ட்டில் வரும்போது ஒரு சிலது கொண்டு வராங்க. ஸோ நம்ம செக் போஸ்ட்லேயே பிடிச்சிடுறோம். பிடிச்சி நம்ம அங்கேயுமே எங்கே கொண்டு போகிறாங்களோ அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுத்து, சப்போஸ் கடை இருந்ததுன்னா வேறு மாவட்டத்தில் இருந்தால் கூட நம்ம இதுலேருந்து எஃப்ஐஆர் காப்பி கொடுத்து அங்கேயும் நம்ம சீல் பண்ணுறோம்.
சார், போலிவாக்கம் சத்திரம்
சார் டூ வீலர்லாம் நிறைய திருடு போகுதுன்றாங்க சார்.
பகுதியில் எஸ்பியா வருண்குமார் சார் இருக்கும்போது காவலர்களுக்கு கன்வென்ஷன் ஹால், அதாவது திருமண மண்டபம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. ஆனால் அப்போ இப்போ வரலுமே அது அடிக்கல் நாட்டினது அப்படியே இருக்குது. எப்போ அது செய்யப்படும்? ஆவடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காவலர்களுக்கு வசதியாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம காவலர்களுக்கு எப்போ அதை கட்டி முடிக்கப்படும்?
சரி, நான் அந்த ப்ரொபோசல் நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
சார் இப்போ பள்ளிப்பட்டு ஆர்கேபுரம் பகுதியில் நிறைய பைக் திருடு போகுது. திருடு போகிற பைக் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட ரிட்டர்ன் கண்டுபிடிச்சி தர மாதிரி பொதுமக்கள் நிறைய குற்றச்சாட்டு.
இல்லை, இப்போ எல்லாத்துக்கும் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதில் வந்து திருடு இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன் சப்டிவிஷன் லிமிட்டில் ஒரு டெடிக்கேட்டட் க்ரைம் டீம் போட்டிருக்கோம். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஒரு 4 அதர்ஸு. எவ்ரி வெள்ளிக்கிழமையும் நம்ம அவங்கள கூப்பிட்டு என்னென்ன கேஸில் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்றதை நம்ம செக் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லா குற்ற நிகழ்வுகளுமே சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ், சிசிடிவி ஃபுட்டேஜஸ் முதல்ல என்னென்ன இருக்குது ஸ்பாட்டில் அதை கலெக்ட் பண்ணுறோம். அதேமாதிரி சிடிஆர் ஸ்பாட்டில் யாரெல்லாம் சஸ்பீஷியஸ் நம்பர்ஸ் இருக்குதோ அதில் டவர் டம்ப் போட்டு இந்த பர்டிகுலர் நம்பரை ஃபில்டர் பண்ணி நம்ம அதுவும் பார்க்குறோம். ஸோ இதில் அது போக finger prints, foot prints, dog squad இதெல்லாமே யூஸ் பண்ணுறோம். எல்லா வழக்கிலுமே இன்வேரியபிளி, அது ஒரு சின்ன வழக்குனாலும் சரி, இது அதனால் நமக்கு மேக்ஸிமம் டிடக்ஷன் அதிகமாக இருக்குது. ஆனரபிள் சிஎம் சார் சொன்ன மாதிரி நம்ம ப்ரிவென்ஷனுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இப்போ குற்ற நிகழ்வு நடக்காமல் தடுக்கிறோம். நைட் ரவுண்ட்ஸில் எல்லாமே அதிகமாக ஃபிங்கர் 41-2 போடுறோம். யாரெல்லாம் சஸ்பீஷியஸ் பர்சன்ஸ் இருக்காங்களோ எல்லாத்துக்குமே கைரேகை எடுக்கிறோம்.
சார், இது புயல் டைம், காற்று மழை காலம், சென்ட்ரல் மீடியனில் இருக்கிற விளம்பரங்கள் வந்து மேலே விழுந்து அடிபடுற விதமாக தான் இருக்குது வாகன ஓட்டிகளுக்கு.
சொல்கிறேன்
அதை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேங்க.
சார், கட்சி கொடி கூட பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஒரு 2 நாளைக்கு
இல்லை, இப்போ நம்ம வந்து ஃப்ளெக்ஸ் எதையுமே நம்ம இது பண்ணுறதில்ல. பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே வந்து ஃப்ளெக்ஸ்க்கு நம்ம பெர்மிஷன் கொடுக்கறதில்ல.
No sir, not flex, centre median ad.
flex வச்சுருந்தாலுமே அதான் புரியுது எனக்கு, அதான் புரியுது. Flex நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஃப்ளெக்ஸ் நம்ம எல்லாம் எங்கேயுமே அலோவ் பண்ணுறதில்ல. கொடிகள் சொல்லியிருக்கீங்க, நம்ம அதையும் நான் பார்க்குறேன். கொடி எனக்கு தெரிஞ்சு பெர்மிட்டட் ஃப்ளாக்ஸ் வந்து எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி வயலேஷன் இருந்தால் இம்மீடியட்டாக நம்ம வழக்கு பதிவு பண்ணுறோம். இப்போ எங்கே கொடிகள் இருக்குன்றதையும் நான் ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கிறேன்.
சனிக்கிழமை நைட்டு மீரா
நீங்கள் சொல்கிற அந்த பெர்மனெண்ட் போர்ட்ஸ் எங்கேயாவது இருந்ததுன்னா நான் அதையும் நான் செக் பண்ணிவிட்டு will take action on it.
Yes yes.
sir, Meera theatre பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு ஒரு 10 மணி அளவில் பார்த்தீங்கன்னா அந்த டிஎம்கே கட்சி கொடி கம்பி வந்தது ரோட்டில் விழுந்துட்டு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே லாரி ஏறி அது மடிஞ்சு பக்கத்தில் இருக்க காரில் பட்டு கொஞ்சம் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அது குறித்து நீங்கள்
சரி, நான் பார்க்குறேன்.
சார், ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வந்து திருடு.
டீச்சர்ஸ் மீட்டிங்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அந்த ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸ் கூட சேர்ந்து எல்லாம் பேசுகிறாங்க. ஏதாவது மாணவர்கள் வந்து சந்தேகத்துக்கிடமாக நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் அவங்கள தனியாக ஐசோலேட் பண்ணி எங்கே வாங்குறாங்க, அந்த எந்த கடைகளில் வாங்குறாங்க, அதை தனியாக விசாரிச்சு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
சார், உங்களுடைய முயற்சியினால ஹாஸ்பிட்டலில் வந்து அடிக்கடிக்கு ரோந்து பணிக்கு வராங்க காவலர்கள். அதுக்காக
அதாவது அந்த கம்பெனி நிறுவனத்துக்கு எதிரே போகிறாங்க.
இல்லை, இப்போ மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தோட உத்தரவே இருக்குது, எந்த ஒரு கம்பெனிக்கிட்டையும் 200 மீட்டர்ஸ் கிட்டே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கோம். அவங்கள இந்த சம்மந்தமாக அந்த assistant commissioner of labour and joint commissioner of labour ரெண்டு ஆட்டையும் என்கிட்ட வந்தாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட கூப்பிட்டு பேசி காவல் நிலையத்தில் அவங்க உரையை அவங்களுக்கு எங்கே போய் பேசணுன்றதை சொல்லியிருக்கோம். இப்போ 3 ஆட்டி வந்து அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் குரலகத்தில் அவங்க ஆஃபீஸில் போய் டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பாங்க.
சார், அதே மாதிரி இப்போ.